வணக்கம். ஐடியா கல்வி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இந்த வீடியோவில் Arduino uno போர்டை யூஸ் பண்ணி and display board and ultrasonic sound sensor அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. அப்புறம் ஜம்பர் ஒயர் ஒரு 10 jumper wire, male to female wire தான் யூஸ் பண்ணியிருக்குதுங்க. இந்த அர்டினோ போர்டெலாம் வாங்கி உங்களுக்கு சுமாராக 8 ஆண்டுகள் ஆச்சுங்க. ஒரு 2018இல் ஸ்கூல் ப்ராஜெக்டில் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்ததுங்க. அப்படியே வீட்டில் இருந்ததுங்க. இப்போ நேற்று எங்கள் ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட்டு கண்காட்சி வச்சுருந்தாங்க, அறிவியல் கண்காட்சி. அதிலெல்லாம் பண்ணிட்டு வந்திருந்தாங்க பசங்க. அதை பார்த்துட்டு போய் நான் அந்த அல்ட்ராசோனிக் சென்சார் ஒரு ரெண்டுங்க. இது உங்களுக்கு 50 ரூபா ரேட்டு வருதுங்க. ஒரு சில கடையில் 70 ரூபா, 100 ரூவாயின்னு கூட விற்கிறாங்க, 130 ரூபாயின்னு. ஏன்னா அவங்க பெட்ரோல் சார்ஜ் இருக்குது இல்லைங்க, வாங்கிட்டு வந்து விற்கணும், அந்த ரேட்டுக்கு தான் விற்க முடியும். அப்புறம் ஒரு மைக் ஒன்று வாங்கினுங்க சவுண்டு வரக்கு. அப்புறம் ப்ரெட் போர்டு ESP32ன்னு சொல்லக்கூடிய இது ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் தாங்க. இதை யூஸ் பண்ணி ஒய்ஃபை ஒயர்லெஸ் எல்லாம் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ தொடர்ச்சியாக போடுறேங்க. நம்ம சேனல் புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணி பெல் பட்டனை அமுத்தி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்குங்க. இது எங்கே யூஸ் பண்ணலாம்னா, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது பார்க்கிங் ஏரியா அந்த இடத்துலலாம் வண்டிகள் எத்தனை வந்துட்டு போகுது அப்படின்னு கால்குலேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. இது வந்து C++ கோடிங்கில் உங்களுக்கு ரன் ஆகக்கூடியதுங்க. இந்த C++ல தான் உங்கள் அர்டினோ போர்டு ரன் ஆகுது. அந்த கோடிங் தான் மெயினுங்க. இதெல்லாம் இப்போ ஸ்கூலில் 12வதுல படிக்கிறீங்க, C++ PHP எல்லாம் வருது உங்களுக்கு. அதனால் நீங்கள் 11வது 12வது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தாராளமாக இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் பண்ண முடியும். ஆனால் லோயர் கிளாஸு பண்ணுறது சிரமம் தாங்க. அந்த கோடிங்னால் எழுத முடியாது. நீங்கள் இன்னொருத்தரோட தயவை சார்ந்திருக்க வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? இது arts group CA and computer science ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது பெஸ்ட்டாக இருக்குங்க. அவங்க ஈஸியாக பண்ணலாம் அந்த ப்ராஜெக்ட்லாம். சரிங்க, இதில் என்ன மாதிரி இருக்குது, எந்தெந்த பின்னு அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க, பார்த்துக்குங்க. ஓகேங்களா? எப்படி கனெக்ட் பண்ணுறது, அப்புறம் இந்த கோடிங்குமே உங்களுக்கு கீழே டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? கூகுள் டிரைவ்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. இதனோட எப்படி கனெக்ட் பண்ணுறதுங்கிற போர்டுமே நம்ம கீழே கொடுத்துருக்குறேங்க. ஓகேங்க, வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அங்கே பாருங்க, கவுண்டிங் ஆகிட்டே இருக்குது பாருங்க. நான் அப்படி கையை அசைஞ்சேன்னா அங்கே கவுண்டிங் ஒன்று ஆகிட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, தெரியுதுங்களா? பாருங்க, 45 அப்படி இங்கே இன்க்ரீஸ் ஆகுதுங்களா? அங்கே பாருங்க, நாங்கள் முன்னாடி கை கொண்டு போனாவே இங்கே இன்க்ரீஸ் ஆகும் ஒவ்வொரு கவுண்டிங். பாருங்க, 47, 48, 49 இப்படி வெஹிக்கிள். இது ரொம்ப பக்கத்தில் வைக்கிறீங்க, எப்படிங்க லாங் டிஸ்டன்ஸில் இது இருக்குதுன்னு கேட்பீங்க நீங்கள். இது நம்ம டிஸ்டன்ஸை இந்த கோடிங்கில் இங்கே பாருங்க, இங்கே அந்த இடத்துல இருக்குங்க. இந்த கோடிங்கோட நம்பரை மாற்றும் போது நாம் டிஸ்டன்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாங்க. பாருங்க, 450 வச்சுருக்கிறேன்னா.